Welcome to Reno TNPSC channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ் இலக்கணத்தில் இன எழுத்துக்கள் அப்படிங்கிற டாபிக் பற்றி பேச போகிறோம். இந்த டாபிக் வந்து 6th standard second term புக்கில் இயல் 1ல் இருக்குது. இது ஒரு சின்ன டாபிக் தான். ஸோ இந்த டாப்பிக்கையும் இயல் 2ல் உள்ள டாப்பிக்கையும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு இதில் என்ன இருக்குன்னா இன எழுத்துக்கள். சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC படிக்கிறவங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி, இப்போ வீடியோ போகலாம். இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள்னால் ஒரு எழுத்துக்கு இன்னொரு எழுத்து அதை கம்பெனி கொடுக்குற மாதிரி இன எழுத்து இணைஞ்சி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா, இப்போ இதில் பாருங்கள், எதெல்லாம் இன எழுத்துக்கள்? இடையின எழுத்துக்கள் ஆறும் இ, இர், இல், யு, இல், இல். இது வந்து ஒரே இனம்னு சொல்லியிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இதில் கொடுத்துருக்காங்க இன எழுத்துக்கள். நீங்கள் பின்னாடி உள்ளதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் வந்து இந்த பிக்சரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஆக்கு ஆ இன எழுத்து. அதாவது அந்த நெடிலுக்கு அந்த குறில் மெய்ய உயிர் எழுத்தில் அந்த நெடிலுக்கு கூட வர குறில் வந்து இன எழுத்து. ஆக்கு ஆ, ஆக்கு அ, ஈக்கு ஈ, ஊக்கு உ, ஏக்கு ஏ, ஐக்கு ஈ. ஏன்னா ஐக்கு வந்து குறில் கிடையாது, ஐ தான் நெடில், அது குறில் கிடையாது. அதனால் ஐக்கு வந்து ஈ தான் வரும். ஓக்கு உ. அதுமாதிரி அவு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு லெட்டர், இந்த அவுக்கு உ. மற்ற எல்லாத்துக்குமே அதோட அ, ஆ, இ, ஈ ஒரு ஜோடி ஜோடியாக வரும். குறில் நெடில் குறில் நெடில் வந்துட்டுருக்கும். அதனால் மற்ற எல்லா இதுக்குமே வந்து அந்த மாதிரி அதோட இணை வரும். இதான் இணை எழுத்து. ஆனால் ஐக்கும் அவுக்கும் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக இருக்குது. ஐக்கு வந்து ஈ, அவுக்கு உ. அதை படிச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரே ஒரு லைன் பேரா தான் இருக்குது. இது ஜஸ்ட்டு படிச்சுட்டு நம்ம அடுத்த சாப்டரில் உள்ள டாபிக் போயிடலாம். இதை சொல்லியிருக்காங்கல்ல, ஐ என்னும் குறில் எழுத்து, குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இன எழுத்தாகும். அடுத்து ஔ என்பது என்னும் எழுத்துக்கு ஊ என்பது இன எழுத்தாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. ஓ ஓதல், து உம், தளி ஈ. இதெல்லாம் வந்து செய்யுள்ள பயன்படுத்துகிற வார்த்தைகள் பார்த்துக்கோங்க. இந்த இதில் வந்து இந்த ஓக்கு வந்து அதோட இன எழுத்து வந்து பார்த்தீங்களா, கூட ஓக்கு அந்த நெடிலுக்கு அடுத்து அந்த குறில் வரும். எப்பவுமே இந்த இதில் மட்டும்தான் உயிர் எழுத்தில் நெடிலுக்கு அப்புறம் இந்த குறில் எழுத்து வர்றது. ரெண்டு உயிர் வந்து கண்டினியூஸாக ரெண்டு உயிர் எழுத்து தொடர்ந்து வராது. இந்த இதில் மட்டும்தான், இந்த இன எழுத்துக்கள் மட்டும்தான் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் செய்யுள்ள தான் வரும். ஸோ இதுக்கு வந்து இதுக்கு என்னென்ன இன எழுத்துக்கள்னு பார்த்துக்கோங்க. இந்த எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. இதில் சொல்லணும்னா பர்டிகுலராக சொல்லணும்னா ஐக்கு வந்து இ, அதை படிச்சுக்கோங்க இன எழுத்து. அவுக்கு வந்து உ, அவ்வளோதான். இந்த டாபிக் இதோட போதும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்கள், தமிழ் எழுத்துக்கள் ஆயுத எழுத்துக்கு மட்டும் இன எழுத்து கிடையாது. அப்போ எல்லாத்துக்கும் இன எழுத்து இருக்குது. இன எழுத்து தமிழ் எழுத்துக்கள் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இன எழுத்து இல்லை. இப்போ இந்த எல்லா இதுலேயுமே இந்த ஆயுத எழுத்து வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக வந்துகிட்டே இருக்கு பாருங்க. இதுக்கு முந்தின இலக்கண கிளாஸில் பார்த்தீங்கன்னாலே அதான் ஆயுத எழுத்துக்குன்னு சில கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுலேயும் பாருங்கள், அந்த ஆயுத எழுத்து அக்குக்கு மட்டும் ஒரு முக்கியமான பண்பு என்ன இருக்குன்னா அதுக்கு இணை எழுத்து கிடையாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ரெண்டாவது இயலில் உள்ள அந்த இலக்கணத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். அதாவது அந்த இலக்கணம் வந்து என்னென்னா மயங்கொலிகள். மயங்கொலிகள் சொல்கிறோம். மயங்கொலி பிழைகள்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க ஸ்கூலில் படிக்க சில. சரி, இப்போ இல்லை மயங்கொலிகள்னு போட்டிருக்கு, என்னென்னு பார்க்கலாம். மயங்கொலிகள்னா மயங்கொலிகள் சொல்கிறது வந்து ஒரே மாதிரி ஒரே போல் கிட்டத்தட்ட ஒரே போல் ஏறத்தாழ ஒன்று போல் ஒலிக்கிற எழுத்துக்கள் தான் மயங்கொலிகள். எப்படின்னா இந்த ந பாருங்கள், இந்த 3 சுழினா 2 சுழினா இந்த ந, இந்த மூணுமே நம்ம நேன்னு தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் அதை வந்து அழுத்தி உச்சரிக்கிறதுல தான் அந்த வித்தியாசம் தெரியும். 3 சுழி நேனா நல்லா அழுத்தி ந அப்படி சொல்லணும், 2 சுழி நேனா ந அப்படின்னு நுனி நாக்கு சொல்லணும். இந்த அடுத்து இந்த ந, அதே மாதிரி ல பாருங்கள், லேலையும் 3 ல உண்டு. 3 லையும் நம்ம வந்து இந்த முதல்ல வர இந்த ல வந்து ல அப்படின்னு மெதுவாக சொல்லணும். இந்த நடுசுல வர இந்த ல வந்து ல அப்படின்னு நல்லா அழுத்தி சொல்லணும். இந்த லவை மீடியமாக சொல்லணும். அடுத்து ர ர. இப்போ இந்த 8 எழுத்து இருக்குதுல்ல, இந்த 8 எழுத்துக்களும் தான் என்னது மயங்கொலி எழுத்துக்கலாம். அப்போ மயங்கொலி எழுத்துக்கள்லாம் என்னது, அந்த ந ந ந 3 ந, லேல 3 ர ர. அதாவது நம்ம தமிழில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இதில் தான் போடுவோம். இந்த ந போடவா அந்த ந போடவா, ல இது போடவா அது போடவா, பழத்துக்கு வர லேவா பள்ளிக்கு வர லேவா அப்படின்ட்டு நம்மளே வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது சொல்லி கொடுத்துட்ருப்போம். அப்போ நமக்கே அதில் டவுட் வரும், இந்த ர வருமா சின்ன ர வருமா பெரிய ர வருமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒன்று போல் ப்ரொனவுன்சியேட் பண்ணுறது உச்சரிக்கிற அந்த எழுத்துக்கள் தான் வந்து என்னது மயங்கொலிகள். மொத்தம் 8 எழுத்துக்கள் இருக்குது. என்னெல்லாம்னா ந ந ந, ல ல ல, ர ர. இந்த மொத்தம் 8 எழுத்துக்களும் மயங்கொலி எழுத்துக்களாகும். இப்போ இந்த 8 எழுத்துக்களில் இந்த மயங்கொலிகளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த எதை வந்து எப்படி உச்சரிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த 8 எழுத்துக்களும் எப்படி உச்சரிக்கலாம், ஏன்னா அந்த வித்தியாசம் எப்படி வரும், நம்ம எந்த மாதிரி நாக்கை வச்சு இது பண்ணும்போது உச்சரிக்கும் போது எந்த மாதிரி நாக்கை வைக்கிறோம், அந்த நம்ம நாவோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நல்லா படத்தோடு சொல்லி தந்திருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ந வரிசை, பெரிய ந பாருங்கள். பெரிய நாக்கு வந்து நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தில் நடுப்பகுதியை தொடுவார். நாவின் நுனி வந்து நம்ம இந்த 3 சுழி நேவை சொல்லி பாருங்க. நாவின் நுனி வந்து மேல்வாய் அன்னத்தையின் நடுப்பகுதியை தொடுவார் ந பிறக்கிறது. அடுத்து அந்த 2 சுழி ந வந்து நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியில் தொடுவதால் ந பிறக்கிறது. அடுத்து இந்த ந, இது வந்து அந்த நேக்கு வந்து அந்த நாவின் நுனி வந்து பல்லின் மேல்வாயிலோட பல்லின் அடிப்பகுதியில் தொடுவதால் பிறக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இது வந்து கொஸ்டினில் கேட்கலாம். இந்த ந வந்து எந்த அதாவது நாவின் நுனி வந்து எந்த இடத்த தொடுறதுனால பிறக்குது அப்படின்னு கேட்கலாம். இல்லைன்னா நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தில் நடுப்பகுதியில் தொடுறதுனால என்ன எழுத்து பிறக்கிறதுன்னு கேட்கலாம். அதனால் இந்த இதுக்கு இது ஒரு ரொம்ப, ரொம்ப ஈஸி, இது ஒன்றும் கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. 3 சுழி நேனா அன்னத்தின் நடுப்பகுதி, ரெண்டு சுழி நேனா அன்னத்தின் முன்பகுதி, இந்த நேனா பல்லின் அடிப்பகுதி அப்படின்னு படிச்சுக்கோங்க. அடுத்து இதில் வந்து இன எழுத்துக்களை, இந்த இன எழுத்துக்கள்னு இதுக்கு முன்னாடி படித்தோம்ல, இதே இதில் அந்த இன எழுத்துக்களை வச்சு சொல்கிறாங்க பாருங்கள். டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம் என்றும், தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன் நகரம் என்றும், ரகத்தை அடுத்து வரும் நகரம் ரன் நகரம் என்றும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் அந்த இன எழுத்துக்களை வச்சு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இதில் ந ந இடம்பெறும் வகை வந்து எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, டேக்கு டே என்னும் எழுத்துக்கு முன் இந்த 3 சுழி இன்னு வருமா, அடுத்து டே எழுத்துக்கு முன், அடுத்து ரே என்னும் எழுத்துக்கு முன் 2 சுழி இன் தான் வரும். இப்போ நீங்கள் வந்து இந்த 2 சுழி எண் வரும் எதில் வரும், 3 சுழி எண் வரும் எதில் வரும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு டவுட்டு இருக்கலாம். இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். டே அப்படின்னு ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு முன்னால் இன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக 3 சுழி தான் வரும். ரேவே வந்து அழுத்தி சொல்லுவோம், அதுக்கு முன்னாடி 3 சுழின்னு அழுத்தி சொல்கிற மாதிரி வராது. அதனால தான் 2 சுழின்னு வருது. சரியா? இப்போ டே அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னால் 3 சுழி எண் மட்டும்தான் வரும், ர அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னால் 2 சுழியின் மட்டும்தான் வரும் அப்படிங்கிறது. இது ஒரு நல்ல பாயிண்ட், இதை படிச்சுக்கோங்க. அடுத்து இதில் இந்த இதுலலாம் ரொம்ப முக்கியமாக இல்லை. அடுத்து இங்கே வாங்க. அதாவது இப்போ இந்த ந வர வேண்டிய 2 சுழி 3 சுழி ந வர வேண்டியதுல 2 சுழி ந எழுதுனா நான் வந்து பொருள் மாறுபடும். நமக்கு வந்து ஒரே ப்ரொனன்சியேஷனில் 2-3 பொருள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது இதுதான் எப்படின்னு பாருங்கள். ஒரே ப்ரொனன்சியேஷன் இருக்கும், ஆனால் பொருள் வேறையாக இருக்கும். எப்படின்னு பாருங்க. வானம், வானம் அப்படின்னா என்னது? வெடி, வானவெடி. அதே 3 சுழி போட்டு வானம் போட்டால் வானவெடி. அதே இது 2 சுழி போட்டால் ஆகாயம் அப்படின்னு வருது. இந்த வானம் வந்து ஆகாயத்தை குறிக்குது. அடுத்து பனி, பனின்னா என்னது? வேலை. அடுத்த பனின்னா என்னது? குளிர்ச்சி. அப்போது 3 சுழி நீ போட்டு பனி போட்டால் வேலை, 2 சுழி நீ போட்டால் குளிர்ச்சி. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாசிக்கிறதோ அதாவது ப்ரொனன்சியேஷன் ஒன்று போல தான் இருக்குது, ஆனால் அதோட அர்த்தம் மாறும். இதுதான் இந்த மயங்கொலி. இந்த மயங்கொலி பிழைகளை நீக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட கொடுப்பாங்க. அதான் இந்த 3 சுழி நேக்கு 2 சுழி நேவும், 2 சுழி நேக்கு 3 சுழி நேவும் போடுவாங்க. அதை நம்ம கரெக்டாக எழுதணும். அதான் மயங்கொலி பிழைகள். இப்போது ந வரிசையை ஃபுல்லாக முடிச்சாச்சு. அடுத்து ல வரிசையில் 3 இருந்தால் அந்த ல வரிசை எங்கே பிறக்குன்னு பாருங்கள். அந்த சின்ன ல வந்து நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால், அது வந்து நுனி நாக்கில் சொல்லணும் ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் பற்களின் அடியில் அதாவது பற்கள் நடுவே தொடுவதை வந்து சின்ன ல கிடைக்கி. அடுத்து இந்த ல வந்து அன்னத்தின் நடுப்பகுதி தொடுவதால். அடுத்து இந்த ல வந்து மேல் நோக்கி வளைந்து வருடுவதால், நல்லா அழுத்தி சொன்னாதான் இந்த ல சொல்ல முடியும். பழத்துக்கு வர ல வந்து நல்லா அழுத்தி சொல்லணும். அப்போ நாக்கை நம்ம நல்லா வளைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லெட்டர்ஸ்லாம் எந்த இடத்துல நாவு வந்து தொட்டுச்சுன்னா ப்ரொனன்சியேட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி கேட்டால் சொல்ல தெரியணும். இப்போ இதில் வந்து இந்த இதை படிச்சுக்கோங்க கண்டிப்பாக. இது வந்து பொருள் வேறுபாடு உணர்க, அந்த ல வச்சு உள்ள பொருள் வேறுபாடு. விலை பொருளின் மதிப்பு. அடுத்து விளை உண்டாக்குதல், விளை விரும்பு. இந்த லை வந்தால் ஒரு பொருளோட மதிப்பு என்ன விலைன்னு கேட்போம். விளைனா விளைச்சல், அதுவும் சொல்லலாம். விளைனா உண்டாக்குதல். அடுத்து விளைனா விருப்பப்படுறது. அடுத்து இந்த இலையில ல வரிசையில் பாருங்கள். இலை அப்படின்னா செடி நிலை, இலைனா மெலிஞ்சு போகிறது, இலைனா நூல் இலை. அப்போ இந்த மாதிரி இந்த ல வந்து மாறும்போது பொருளோட அர்த்தம் மாறும். அதாவது ஒரே பொருள் வேறுபாடு அறிக அப்படிங்கிறதுல இது கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இதை படிச்சுக்கோங்க. இது பியூரான ஒரு இலக்கணம் இல்லைனாலும் இந்த இது, ஆனால் இல்லைனாலும் இதை வந்து ஒரு பொருள் வேறுபாடு அப்படின்ட்டு படிச்சுக்கலாம். அடுத்து இந்த ரே ரேர் வரிசை சொன்னோம். ரேல ரெண்டே ரெண்டு ரே தான். அந்த அதெல்லாம் மூணு மூணு லெட்டர்ஸ் வந்து இதில் 2 லெட்டர் தான். என்னென்னு பாருங்கள். ரே வந்து முதல்ல இருக்க அந்த சின்ன ரே வந்து நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொடுவதால் அது உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து இதில் வந்து நுனி பகுதியில் சொல்கிறது எப்பவுமே லைட்டாக, அதாவது அழுத்தி சொல்லாமல் லைட்டாக ப்ரொனன்சியேட் பண்ணுறது வந்து நுனி பகுதியில், நான் பல்லுலேயோ இல்லை மேலெண்ணத்தில் நுனி பகுதியில் முன் பகுதியில் இருக்கும் அப்புறம் இந்த ப்ரொனன்சியேட் பண்ணுறதுக்கு. ஆனால் அழுத்தி சொல்கிற அந்த ரே வந்து கண்டிப்பாக ஒன்று மேலெண்ணத்தின் மையப்பகுதியை நாவு தொடுறதா இருக்கும், இல்லைன்னா நல்லா நாவை மடித்து சொல்கிற மாதிரி இருக்கும். அதுதான் கொஞ்சம் அழுத்தி சொன்னால் ரே. சரியா? இப்போ இந்த ரே வந்து நாவின் நுனி மேல் அன்னத்தில் வந்து நாவின் நுனி மேலெண்ணத்தில் தொடுவதால் வந்து உருவாகுது. இந்த ரே வந்து நாவின் நுனி மேலெண்ணத்தின் மைய பகுதியை தொடுவதால் உருவாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் வந்து பொருள் வேறுபாடு பாருங்கள். ரெண்டு ரீ, ஏரி அப்படின்னா நீர்நிலை, ஏரினா மேலே ஏரிவா, இது உங்களுக்கு தெரியும். அடுத்து கூரை அப்படின்னா வீட்டின் கூரை. இந்த வந்து கூரை வந்து கூரை புடவை. இந்த வீட்டின் கூரைக்கு இந்த கூரைக்கு நிறைய பேருக்கு வித்தியாசமே தெரியாது. ஏன்னா நிறைய பேருக்கு டவுட்டே வரும், இந்த கூரைக்கு என்ன வரும் அந்த கூரைக்கு வரும். இப்போ படிச்சுக்கோங்க. இந்த சின்ன ரீ வந்து வீட்டின் கூரை, இன்னொரு கூரை வந்து கூரை புடவை சொல்லுவாங்கள்ல, திருமணத்துக்கு எடுக்க அந்த கூரை புடவை சொல்லுவாங்கள்ல, அதான் அந்த கூரை புடவை தான் இந்த ரயில வர்றது. சரியா? இப்போ இந்த இதில் வந்து நம்ம இது வரைக்கும் மூணு மொத்தம் 8 லெட்டர், அதில் 3 பிரிவாக இருந்தால் அந்த மூணையும் பார்த்துட்டோம். இப்போ ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் மேலே இருந்து பார்த்துடலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா மயங்கொலிகள் எதுலான்னா இந்த 8 எழுத்துக்கள் தான் மயங்கொலி எழுத்துக்கள். இதில் மொதல் வரிசையில் ந ந வரிசை ந ந ந இது வந்து எந்த இடத்துல பிறக்குது, எந்த இடத்துல நாவின் நுனி பட்டா, மேல் அன்னத்தின் எந்த இடத்துல பட்டா அந்த லெட்டர்ஸ் வந்து ப்ரொனன்சியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இதில் வந்து இந்த முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. டேக்கு முன்னால் தான் 3 சுழி இன் வரும், ரேக் முன்னால் 2 சுழி இன் மட்டும்தான் வரும். நம்ம நார்மலாக ஒரு தமிழ் எழுத்து எழுதும் போதே நமக்கு இந்த டவுட்டெல்லாம் வரும். எந்த 3 சுழி வேணுமா 2 சுழி டே அப்படின்றதுனால அதுக்கு முன்னாடி வர எழுத்து 3 சுழி எண் தான். ரேன்னு வந்துட்டாலே அதுக்கு முன்னாடி 2 சுழி எண் தான் வரும். அதுக்கடுத்து அதில் உள்ள அந்த வித்தியாசத்தை வச்சு போட்டிருக்காங்க. நே வச்சு என்னென்ன வித்தியாசம், நே வந்தால் அந்த 2 சுழி நே 3 சுழி நே வச்சு என்னென்ன வித்தியாசம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த ல வரிசை எழுத்துக்கள் ல ல ல இந்த ல வந்து நாக்கு என்ன மாதிரி நம்ம அந்த எழுத்தை உச்சரிக்கும் போது நம்மளோட நாக்கு எந்த பொசிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்துல இந்த பொருள் வேறுபாடு, இந்த விளை விளை இதுக்குள்ளே பொருள் வேறுபாடு பற்றி கொடுத்துருக்காங்க. இதை படிச்சுக்கோங்க. இந்த இதில் வந்து நீங்கள் படிக்க வேண்டியது மேக்ஸிமம் இந்த ஒன்று, இந்த பாக்ஸில் தெரிந்து கொள்ளுன்னு இருக்குல்ல, இது கண்டிப்பாக படிச்சுக்கணும். அதுக்கடுத்து இந்த எடுத்துக்காட்டு இதை படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இதில் இந்த லைவ் வரிசையில் இது படிச்சுக்கணும். இந்த பொருள் வேறுபாடு இதுக்குள்ளே தான் ஃபுல்லாக இப்படி படிச்சுக்கணும். இதை மட்டும் இப்போ நான் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கலாம், இதை மட்டும் படிச்சுக்கணும். அடுத்து நெக்ஸ்ட் வந்து என்னென்னா ரே ர இந்த இதில் அந்த நாவின் அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து அதில் ஒரு பொருள் வேறுபாடு கொடுத்துருக்கு, அவ்வளோதான். இந்த இவ்வளோத்தையும் படிச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இதில் ஏதாவது கொஸ்டின் கேட்டால் அழகாக நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணலாம். தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இங்கிலீஷ் அதுமாதிரி இலக்கணத்துக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. இலக்கணத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தான் எழுத போகிறீங்க. அதனால தான் உங்களுக்கு நாங்கள் வீடியோவை போட்டுட்ருக்கோம். புரிஞ்சுட்டு எழுதுங்க. தமிழ் வந்து நம்மளோட தாய்மொழி தமிழ் தான். அதையே நம்ம படிக்க கஷ்டமாக இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் ஈஸியாக படிங்க. நம்ம தாய்மொழி, அதுக்கு தான் நமக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து 100 கொஸ்டின் வந்து தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காங்க. தமிழை வளர்க்கணும். இப்போ நிறைய பேர் வந்து தமிழ்லாம் தெரியலை. எனக்கெலாம் வந்து மேக்ஸிமம் தமிழ் எழுதவே வரமாட்டேங்குது. ஹேண்ட் ரைட்டிங்கே தமிழ் ஹேண்ட் ரைட்டிங்கே நீட்டாக வரமாட்டேங்குது. இங்கிலீஷ்லனா நல்லா ஸ்பீடாக நல்லா எழுத வருது. அந்த மாதிரி தமிழே வந்து நம்ம வந்து அப்படியே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் மொதல் 100 கொஷினே தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து நம்மளும் நம்ம தாய்மொழிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். தமிழை நல்லா படிங்க. படித்து இதை வச்சு நம்ம கண்டிப்பாக TNPSC அடிக்கலாம். ஃபஸ்ட்டு தமிழை தரவு பண்ணுங்கள், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வேறு இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. டெய்லி கண்டிப்பாக 1 hour படிங்க. இப்போ 1 hour படிச்சிங்கன்னா, இப்போ இருந்து படிச்சிங்கன்னா 1 hour படித்தா போதும். கடைசியில் போய் படிச்சிங்கன்னா 24 hours நீங்கள் படிக்க வேண்டியிருக்கும். அதனால் இப்போவேருந்து படிங்க, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட் எதுவும் இருந்தால், ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.